மகள் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மகள் உஸ்ரி யுஸ்ரா. ஒரே செய்தி, ரெண்டு வசனம் திரும்ப திரும்ப சொல்லுது. இதுதான் பிரச்சனைக்கு தீர்வு சொல்றான் அல்லாஹ். ஃபைன்ன மகள் உஸ்ரி யுஸ்ரா. சிரமம் சிரமம் நினைக்கிற, சிரமத்தோடு லேஸ் இருக்கிறது. துன்பம் துன்பம் நினைக்கிற, துன்பத்தோடு இன்பம் இருக்கிறது. வார்த்தையை நல்லா கவனிங்க. துன்பத்திற்கு பிறகு இன்பம் இருக்குன்னு சொல்லல அல்லாஹ். நீ எதை துன்பம் நினைக்கிறியோ அந்த துன்பத்துக்குள்ளேயே இன்பம் இருக்கு. நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம், அதான் பிரச்சனை. நம்ம பார்வையெல்லாம் ஓரக்கண்ணு மஞ்சக்காமால, அதுல இருக்கிற நமக்கு பிரச்சனை தர்ற, நம்மளை டிஸ்டர்ப் பண்ற, நமக்கு கவலை தர்ற அந்த பாயிண்ட் மட்டுமே பார்த்துக்கிட்டே இருக்க. அது உள்ளுக்குள்ள உனக்கு ஒரு இன்பத்தை வச்சிருக்கிற, அதையும் பார்க்க மாட்டேங்கிற. அதான் கேட்கிறான், அதை பாரு. இன்ன மகள் உஸ்ரி யுஸ்ரா. மகள் மகளா அதனோடு நீ எதை துன்பம்னு நினைக்கிறே அந்த துன்பத்தோடு. ஒரு தடவை சொன்னா எங்க அலட்சியமா கடந்து போயிருவானோண்டு ரெண்டாவது திரும்பவும் சொல்றான், எப்பா நெசமா சொல்றேன், கவனமா கேட்டுக்க. இன்ன மகள் உஸ்ரி யுஸ்ரா. சிரமத்தோடு தான் லேஸ் இருக்கிறது, எளிமை இருக்கிறது, இன்பம் இருக்கிறது. இது ஒரு பிராக்டிஸ், இது ஒரு பயிற்சி, இது ஒரு முறை. உங்க வாழ்க்கையில் நீங்க துன்பப்படுவதாக நினைக்கிற தருணங்களில் எல்லாம் அந்த துன்பத்திற்குள்ளே உங்களுக்கு கிடைக்கிற நன்மை என்ன என்பதை அமர்ந்து ஒரு பேப்பர் எடுத்து பேனா எடுத்து உட்கார்ந்து எழுத ஆரம்பிங்க. உங்களுடைய துன்பம் காணாமலே போயிடும்.